Tamil Nadu அரசு ஊழியர்கள் 10 ஆண்டுகள் பணியாற்றினாலே ஓய்வூதியம் வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கடைசி மாத ஊதியத்தில் 50% ஓய்வூதியமாக வழங்கப்படும் எனவும் கூறியுள்ளார். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் கோரிக்கைகளை ஏற்று புதிய தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதன்படி மாநில அரசு அலுவலர்கள் பெற்ற கடைசி மாத ஊதியத்தில் 50% உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும். இவ்வாறு 50% உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் வழங்குவதற்கு பணியாளர்களின் 10% பங்களிப்போடு ஓய்வூதிய நிதியத்திற்கு தேவைப்படும் கூடுதல் நிதி முழுவதையும் தமிழ்நாடு அரசே ஏற்கும். 50% உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டுதோறும் 6 மாதத்திற்கு ஒருமுறை அரசு அலுவலர்களுக்கு வழங்கப்படுவதற்கு இணையான அகவிலைப்படி உயர்வு அளிக்கப்படும். ஓய்வூதியதாரர் இறந்துவிட்டால் அவர் ஏற்கனவே பரிந்துரைத்த குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர் பெற்று வந்த ஓய்வூதியத்தில் 60% குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும். வீரபாண்டிய கட்டபொம்மனின் பிறந்த நாளான இன்று குடியரசு துணைத் தலைவர், மத்திய அமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். காலனித்துவ ஒடுக்குமுறைக்கு எதிரான அவரது வீரமும் எதிர்ப்பும் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்த அந்த மண்ணின் வீர மகனுக்கு எனது மரியாதைக்குரிய அஞ்சலிகளை செலுத்துவதாக குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கூறியுள்ளார். அவரது பதிவில் அவரது அசைக்க முடியாத மன உறுதி, உன்னத தியாகம் மற்றும் மானம், சுயமரியாதை மீதான தளராத அர்ப்பணிப்பு ஆகியவை தலைமுறைகளுக்கு தொடர்ந்து உத்வேகம் அளித்து தேசபக்தி மற்றும் தேசிய பெருமை ஆகிய விழுமியங்களை வலுப்படுத்துகின்றன என்றும் குடியரசு துணைத் தலைவர் தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நெல்லை சீமையில் ஆங்கிலேய அதிகாரிகளின் வரி வசூலிக்கும் முறைக்கு எதிராக இயங்கினார். தன்னை எதிர்த்து போரிட வந்த ஆங்கிலேய தளபதி ஆலந்துறையின் பெரும் படையை தோற்கடித்து வீரத்தை நிலைநாட்டினார் என்று கூறியுள்ளார். இந்திய விடுதலைப் போரின் ஆரம்பகால கொடுமைகளுக்கு எதிராக மிக பெரும் துணிச்சலுடன் போர் புரிந்து தமிழ் மண்ணிற்கு தன்னை தியாகமாய் அளித்த வீரபாண்டிய கட்டபொம்மனின் பிறந்த தினத்தில் அவரது வீரத்தை போற்றுவோம் என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். சாவித்ரிபாய் புலேவின் பிறந்த நாளை ஒட்டி குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan அவரது பெருமைகளை நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்தியாவில் பெண் கல்வியின் முன்னோடியான சாவித்ரிபாயின் துணிச்சல், கருணை, சமத்துவம் மீதான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு நிறைந்த வாழ்க்கை தேசத்திற்கு உத்வேகத்தின் ஆதாரமாக திகழ்கிறது என்று தெரிவித்துள்ளார். இதேபோல பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள பதிவில் சாவித்ரிபாய் புலே சேவை மற்றும் கல்வி மூலம் சமூக மாற்றத்திற்காக தனது வாழ்வை அர்ப்பணித்த ஒரு முன்னோடி என்று கூறியுள்ளார். கல்விதான் சமூக மாற்றத்திற்கான மிகவும் சக்தி வாய்ந்த கருவி என்று அவர் நம்பியதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார்.
பலூச்சிஸ்தான் பிராந்தியத்தில் அடுத்த சில மாதங்களுக்குள் சீனா தனது படைகளை நிலைநிறுத்தக்கூடும் என்று பலூச் தலைவர் மீர்யார் பலூச் கூறியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், பாகிஸ்தான் சீனா நாடுகளுக்கிடையேயான நெருக்கமான கூட்டணி தெற்காசியாவிற்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். 2026ஆம் ஆண்டின் முதல் தினத்தில் எக்ஸ் வலைதளத்தில் இந்த கடிதம் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் பாகிஸ்தான் சீனா இணைந்து செயல்படுத்தும் சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தட திட்டம் தற்போது அதன் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளதாக மீர்யார் பலூச் தெரிவித்துள்ளார். பலூச் படைகள் வலுப்படுத்தப்படாவிட்டால் மிக விரைவில் சீன வீரர்கள் பலூச் மண்ணில் கால் பதிப்பார்கள் என்றும், இது இந்தியா பலூச்சிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளின் எதிர்காலத்திற்கும் கற்பனை செய்ய முடியாத சவாலாக அமையும் என்றும் பலூச் தலைவர் மீர்யார் பலூச் எச்சரித்துள்ளார். இறை சக்திக்கு மீறிய சக்தி உலகில் எதுவும் இல்லை என்று குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். வேலூர் அருகே ஸ்ரீபுரம் தங்கக்கோவில் பீடாதிபதி சக்தி அம்மாவின் 50வது பிறந்தநாள் விழாவில் பங்கேற்பதற்காக குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan helicopter மூலம் தங்கக்கோவிலுக்கு சென்றார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், தங்கத்தால் ஆன கோவில்கள் இந்தியாவில் இரண்டு மட்டுமே உள்ளது என்றும், ஒன்று அமிர்தசரஸில் உள்ள பொற்கோவில், மற்றொன்று வேலூரில் உள்ள ஸ்ரீபுரம் தங்கக்கோவில் என்று தெரிவித்தார். இந்த கோவிலுக்கு குடியரசுத் தலைவர்கள் அப்துல் கலாம், ராம்நாத் கோவிந்த், இன்றைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆகியோர் வருகை தந்தது மிகச்சிறப்பு என்று கூறிய அவர், பிரதமர் மோடியும் முதலமைச்சராக இருந்த பொழுது இங்கு வந்துள்ளதை நினைவு கூர்ந்தார்.